அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பாத். அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா எங்களுக்கு இபாதத்துகளை, பல இபாதத்துகளை கடமையாக்கியிருக்கிறார். குறிப்பாக அர்கான் இஸ்லாம், தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ், இது போன்ற அமல்கள். இந்த அமல்களை அல்லாஹு தாலா எங்களுக்கு கடமையாக்கியிருக்கக்கூடிய முதல் நோக்கம் என்னன்னா, நம்ம அல்லாஹு கட்டுப்படணும். எவ்வளவுக்கு இந்த அடியான் கட்டுப்படுகிறான் என்பதை பார்ப்பதற்குத்தான். அதோட நாம் ஆரம்பத்தில் சொன்னது போல, நாம் ஒரு முஹப்பத்தோடு, கடமையாக்கியவனோடு உள்ள ஒரு முஹப்பத்தோட, கடமையாக்கியவன் இதற்கு நிறைய கூலிகள் தருவான் என்ற ஆசையோட, கடமையாக்கியவன் இதை செய்யவில்லை என்றால் தண்டித்து விடுவான் என்ற பயத்தோட ஒரு இபாதத்தை செய்வது, இதுதான் இபாதத். இபாதத்து செய்யும்போது ஒரு ஹலாவா, மனசில என்ன செய்யணும், ஒரு சந்தோஷம் ஏற்படணும். நாம் விருப்பமான உணவை உண்ணும்போது நம்ம முகம் சுளித்து கொண்டு அதை சாப்பிடுவோம். பாவக்காய் சாப்பிட்ற மாதிரியே சாப்பிடுவோம், பிரியாணி சாப்பிடக்கல, மாம்பழம் சாப்பிடக்கல, விருப்பமான ஒரு ஸ்வீட் சாப்பிடக்கல, முகத்தில் ஒரு பெரிய சந்தோஷம், அதிகமாக சாப்பிட வேணும் என்ற எண்ணம், விருப்பத்தோட சாப்பிட்றது ஹலாவா. சலாசன் மன் குன்ன ஃபீஹி வஜத பிஹின்ன ஹலாவத்தல் ஈமான். மூன்று பண்புகள் யாரிடத்தில் இருக்கிறதோ அவர் ஈமானுடைய சுவையை உணருவார். சல்லாஹ் சொல்லாங்க, சுவை வருமுங்கிறாங்க சல்லாஹ். எனக்கு தொழுகையில் கண்குளிர்ச்சி இருக்குங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தொழுதால் கண்குளிர்ச்சி. இதுதான் ஈமானுடைய உண்மையான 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 தன்மை. அப்ப இந்த இபாதத்தை என்ன செய்யணும் என்ற வாழ்க்கையில என்னை பக்குவப்படுத்தி இருக்க வேண்டும். அல்லாஹ் தொழுகையை பற்றி சொல்கிறான், இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர். நிச்சயமாக தொழுகை மானக்கேடான வெறுக்கத்தக்க காரியங்களை அந்த தொழக்கூடிய மனிதனை தடுக்கும். தொழுகிற மனிதனா ஒன்று, அந்த தொழுகை நீ மானக்கேடான வேலையை செய்ய விடாது, வெறுக்கத்தக்க வேலை செய்ய விடாது, தடுக்கும் ஒன்று. அப்படிப்பட்ட ஒரு தொழுகை தான் அல்லாஹ் எங்களுக்கு கடமையாக்கிய தொழுகை. அப்போ தொழுகை ஒரு மனிதனை பக்குவப்படுத்துகிறது. அதே போல அல்லாஹு தாலா சதக்கா ஜக்காத்தை பற்றி சொல்கிறான், ஹுத் மின் அம்வாலிஹிம் சதக்கத்தன் துதஹிருஹும் வ துஸக்கீஹிம். நபியே, அவர்களிடத்திலிருந்து, என்னுடைய அடியார்களிடத்திலிருந்து, உங்களுடைய உம்மத்திடத்திலிருந்து ஜக்காத்தை நீங்கள் அறவிடுங்கள், அவர்களை தூய்மைப்படுத்தக்கூடிய, அவர்களை சுத்தப்படுத்தக்கூடிய. அப்ப இந்த இந்த ஜக்காத் என்ன செய்கிறது? நம்மளை சுத்தப்படுத்துகிறது, கஞ்சத்தனத்திலிருந்து நம்மளை சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு வணக்கமாக அல்லாஹ் அதை ஆக்க சொல்கிறார்.
அல்லாஹ் ஹஜ்ஜை பற்றி சொல்கிறான், ஃபமன் ஃபரல ஃபீஹின்னல் ஹஜ்ஜ ஃபலா ரஃபத வலா ஃபுசூக வலா ஜிதால ஃபில் ஹஜ். ஹஜ் செய்ய போறீங்களா, வீண் பேச்சுக்கள் பேசக்கூடாது. அந்த ஹஜ்ஜுடைய காலங்களில் கணவன் மனைவி உறவு கொள்ளக்கூடாது. அதே போல சண்டை பிடிக்கக்கூடாது. ஹஜ்ஜில் போய் உங்களை பக்குவப்படுத்திக்கிட்டு வாங்க. போய் நீண்ட நாட்கள் ஒன்றாக போய் அமல் செய்ய போறீங்க, தேவையில்லாத பேச்சுக்கள் பேசி சண்டைகள் பிடித்து கொண்டு வரக்கூடாது. உங்களை பக்குவப்படுத்த வேண்டும் ஹஜ்ஜு. அதே போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நோன்பு சொல்றாங்க, மல்லம் யதா கௌல ஜூரி வல் அமல பிஹி ஃபலைஸ லில்லாஹி ஹாஜத்துன் ஃபீ அன் யதா தஆமஹு வ ஷராபஹ. இந்த நோன்பை பிடித்துக் கொண்டிருக்கக்கூடிய மனிதன் பொய் வார்த்தைகள் பேசுவதையும் தவறான செயல்கள் செய்வதையும் விடாம வளமை போல எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு நோன்பை பிடிச்சா இவர் தாகித்திருப்பதிலையும் பசித்திருப்பதிலையும் அல்லாஹுக்கு எந்த தேவையும் இல்லை. அப்ப இந்த நோன்பு ஒன்று என்ன செய்யணும், நீ வளமையாக செய்து கொண்டிருந்த தவறுகளை தடுக்கணும். அதே போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த நோன்பு பிடித்தால், நீ நோன்பு பிடிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னு சொன்னா என்ன செய்யணும், இந்த நோன்பு நேரத்தில் தேவையில்லாம சத்தம் போட்டு மற்றவர்களை ஏசி கொண்டு பேசக்கூடாது. ஃபலா யஸ்ஹப் வலா யர்ஃபுத், மனைவியோட அந்த காம இச்சைகளான வார்த்தைகளை கூட அந்த நேரத்தில் பேசக்கூடாது. இது செய்யறதுனால இப்போ இப்படி சொல்லக்கூடிய விஷயத்தினால நோன்பு ஃபுல்லாக முறியாது. ஆனால் என்ன ஆகாது, நோன்புக்கு கிடைக்கிற உண்மையான சிறப்புகளை பெற முடியாது. அப்ப இந்த நோன்பு என்ன செய்யணும், உன்னை பக்குவப்படுத்தணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நோன்பு பிடித்து கொண்டிருக்கும் போது உன்னை யாராவது ஏசினால் திட்டினால் நீ அவரிடத்திலே என்ன சொல்ல வேண்டும், ஒன்றுமே அவருக்கு நீ திட்டி ஏசக்கூடாது, நீ பிற்ப மீண்டும் அவருக்கு நீ திட்டி விடக்கூடாது, ஏசி விடக்கூடாது. அவர் என்ன சொல்லணும், நான் நோன்பாளி என்று நீ தவறு செய்யவும் போகக்கூடாது. உன்னை ஒருவர் வம்புக்கு அழைத்தால் கூட உன்னை நீ என்ன செய்யணும், நான் நோம்பாளி அப்பா, இப்போ ஒன்றும் பேச மாட்டேன், இன்னிம் உன்சா இமுன், நான் நான் நோம்பாளி, நீ எதாவது செஞ்சுட்டு போ. ஆரம்பத்தில் முதல்ல ரொம்ப கோபமானவர், கொஞ்சம் செஞ்சா போதும் அவருடைய வாயிலிருந்து எத்தனையோ வார்த்தைகள் வரும், சண்டைக்கு வந்துடுவார். இப்ப என்ன சொல்றார், செய்ய மாட்டேன். அப்ப இந்த நோன்பு என்ன செய்யணும், என்ன என்ன பக்குவப்படுத்தணும். இந்த நோன்பு என்ன பக்குவப்படுத்தணும். வெளி வெளித்தோற்ற நோன்பாக இது ஆகிவிடக்கூடாது. ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள், இதா சும்த, நீ நோன்பு நோற்றால், ஃபல் யசும் சம்உக வபசருக வலிசானுக, உண்ட நாவும் உண்ட பார்வையும் உண்ட காதும் உன்னுடைய கேள்வி புலனும் நோன்பு நோக்கணும். நோன்பு நோக்கிறண்டா வெளிப்படையில் என்ன, சாப்பா சாப்பாட்டை தடுத்துக்கணும், சாப்பிடக்கூடாது, குடிக்கக்கூடாது, உன்னை மனைவியோட நீ உடல் உறவில் ஈடுபடக்கூடாது, ஆசையை கட்டுப்படுத்தணும்.
இது உண்மையா வெளிப்படையான உண்மையான நோன்பு. அது மாதிரி உன்னுடைய நோன்பில் அந்த நோன்புடைய உண்மையான ருசி கிடைக்க வேண்டுமென்றால், முழுமையான நன்மை கிடைக்க வேண்டுமல்ல என்றால் உன்னோட கண்ணும் நோம்பு நோக்கணும். அப்படின்னு என்ன அர்த்தம்? அப்படின்னு என்ன அர்த்தம்? தவறை பார்க்காமல் உன்னை தடுத்துக் கொள்ள வேண்டும். உன்னை நாவும் நோம்பு நோக்கணும். அப்படின்னு என்ன அர்த்தம்? தவறை பேசாமல் உன் நா உன் நாவை நீ கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும். உன்னுடைய காது புலன், கேட்கிற புலனும் என்ன செய்யணும்? நோம்பு நோக்கணும். அப்படின்னு என்ன அர்த்தம்? ஹராமானவைகளை கேட்கக்கூடாது. அப்ப இந்த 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 நோன்பு என்ற வாழ்க்கையை என்ன செய்யணும்? அப்படியே சுத்தப்படுத்தி என் வாழ்க்கையில் ஒரு உண்மையான ஒரு மூமினுடைய நிலைப்பாட்டை கொண்டு வரக்கூடிய நோன்பாக இந்த நோன்பை நாம் மாற்ற வேண்டும். இதுதான் உண்மையான இபாதத்துடைய ஒரு உண்மையான தோற்றம். உண்மையான முறையில் ஒரு இபாதத்து செய்கிறவர் தன் வாழ்க்கையை அப்படித்தான் அமைத்துக் கொள்வார். இபாதத்தை இபாதத்தாக செய்யணும், வணக்கத்தை வணக்கமாக செய்யணும், வணக்கத்தை வழக்கமாக செய்யக்கூடாது. வணக்கத்தை வழக்கமாக செய்தால் அவருடைய வாழ்க்கையில மாற்றம் ஏற்படாது. ரசனையோடு செய்யணும், ஆசையோடு செய்யணும், பயத்தோடு செய்யணும். அப்படி நீங்க தொழுது பாருங்க, நோன்பு பிடிச்சு பாருங்க, ஜக்காத்து கொடுத்து பாருங்க, ஹஜ் செஞ்சு பாருங்க. சுபஹானல்லாஹ், எங்களோட வாழ்க்கையில ஒரு அமைதியான வாழ்க்கை, ஒரு சந்தோஷமான வாழ்க்கை, திருப்தியான வாழ்க்கை, எதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாழ்க்கை. அந்த மனுஷன் அந்த மக்களுடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா உண்மையிலே சொல்கிறேன், எப்போ பார்த்தாலும் சந்தோஷமா இருப்பாங்க. வாழ்க்கையில பல சோதனைகள் இருக்கும், ஆனால் அவருடைய வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். வெளிரங்கத்திலையும் சந்தோஷம், உள்ரங்கத்திலையும் சந்தோஷம். ஏன்னா அவர் உண்மையான வாழ்க்கையை விளங்கியவர். இதுதான் வாழ்க்கை. சந்தோஷமும் கவலையும் சேர்ந்துதான் வாழ்க்கை. அதை அவர் அறிந்திருப்பார். இது அல்லாஹ்வுடைய கலா அறிந்திருப்பார். அவருடைய வாழ்க்கையில இதனால் இபாதத்துக்களில் என்ன செய்யாது, ஏற்றம் இறக்கம் பெருசாக இருக்காது. தொழுகையில், நோன்பில, ஜக்காத்துல, ஹஜ்ஜில எந்த குளறுபடியும் இருக்காது. தவறுகளில் மூழ்கி இருக்க மாட்டார். ஏன்? அவர் உண்மையான ஹயாத், இந்த உலக வாழ்க்கையை உண்மையான நிலைப்பாட்டை அறிந்தவர். ஆகிய நறுமை சகோதரர்களே, இந்த நோன்பு என் வாழ்க்கை என்ன செய்யணும்? அப்படியே மாற்றி அமைக்கணும். என்ன வாழ்க்கையில ஒரு பெரிய என்ன மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். அப்படிப்பட்ட நோன்பாக இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலானுடைய நோன்பை நாம் இதுக்கு முதல்ல அதை அறிந்து கொள்ளாதவர்கள் ஆக்க முற்படுங்க, செய்து பாருங்க. உங்களுக்கு வேணும் என்ன நிம்மதி தானே, சந்தோஷம் தானே, செஞ்சு பாருங்க, கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். உலகத்திலும் கிடைக்கும், மறுமையிலையும் கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு நோன்பாக அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் நோன்பு என் வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு நோன்பாக, மற்ற இபாதத்தும் என்னுடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய இபாதத்தாக ஆக்குவானாக. ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.